வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். மனோஜிடம் தனக்கு குழந்தை பிறக்கவில்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாள் ரோஜா. ஏய் பொண்டாட்டி, ஒன்றும் கவலைப்படாத, நமக்கு கூடிய சீக்கிரமே கொழு கொழுன்னு உன்னை மாதிரி ஒரு குழந்தை பிறக்கும், ஓகேவா? இப்படி என் பக்கத்துல வா என்று அவள் கையை பிடித்து இழுத்து தன் அருகில் உட்கார வைத்து கொண்டான் மனோஜ். என்னத்தான், நிஜமாவே உங்களுக்கு அந்த வருத்தம் இல்லையாத்தான் என்றாள் ரோஜா. என்னடி பொண்டாட்டி, பக்கத்தில் அழைச்சி உட்கார வைக்கிற, நீ என்னத்தான் ஒன்னத்தான்னு கேள்வி கேட்குற? எனக்கு வருத்தமெல்லாம் கிடையாது, வேணும்னா ஆசை இருக்குன்னு சொல்லலாம். குழந்தை பிறந்தா என் பொண்ணை கொஞ்சம் தான் எனக்கு நேரம் சரியாக இருக்கும். அப்புறம் என் பொண்டாட்டியை கொஞ்சம் எனக்கு நேரமே கிடைக்காது. அது இருக்கட்டும், இப்போ ஏன் உன்னைய கூப்பிட்டேன்னு உனக்கு தெரியாதா? நீ எதுக்காக ஏங்குறியோ ஆசைப்படுறியோ அதை நிறைவேற்ற வேண்டியது என்னோட கடமை தானே என்றான் மனோஜ். கடமையை செய்ய போறீங்களா? சாரி போ, என்ன பண்ண போறீங்க என்றாள் ரோஜா. நான் என்ன செய்ய போறேன்னு உனக்கு தெரியாதா? நான் சொல்றவன் கிடையாதுடி, புரியுதா என்று அவளின் மென்மையான இதழ்களை தன் இதழ்களை கொண்டு கவ்வி இழுத்தான். அவளின் மெல்லிடையை தன் கரங்களால் கட்டி அணைத்தபடி அவளின் கூந்தலை வருடியவாறே அவள் நெற்றியில் முத்தமிட்டு மெல்ல மெல்ல அவளின் உணர்வுகளை தூண்டிவிட்டவன், லைட் ஆஃப் பண்ணடி பொண்டாட்டி, அத்தான் வேட்டைக்கு ரெடி ஆயிட்டேன் என்றான் மனோஜ். ரோஜா விளக்கை அணைத்தபடி அவனை இறுக்கி அணைத்து கட்டி கொண்டாள். அன்றிரவு இன்பமாய் முடிந்தது அவர்களுக்கு. இந்த பக்கம் சஞ்சய் வேலை முடிந்து லேட்டாக தான் வீட்டிற்கு வந்தான். அவன் வரும் வரையில் பழையபடி சுஜி அவனுக்காக காத்து கொண்டிருந்தாள். உள்ளே நுழைந்த சஞ்சயை பார்த்து, அப்பா ஏன் இவ்வளவு லேட் என்றாள் சுஜி. என்னடா பட்டு, இன்னும் தூங்காம முழிச்சுக்கிட்டு இருக்க, ஏன் தூக்கம் வரலையா என்றான் சஞ்சய்.
அப்பா, நீங்க என்ன சொன்னீங்க? சுபா ஆண்டிய நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன்னு சொன்னீங்க. நீங்க சொல்லி எவ்வளவு நாள் ஆயிடுச்சு, ஆனா இன்னும் அவங்க நம்ம வீட்டுக்கு வரவே இல்லையே டேடி. என்கிட்ட நீங்க பொய் சொன்னீங்களா? எனக்கு சுபா ஆண்டி வேணும், அவங்க இப்பவே நம்ம வீட்டுக்கு வரணும்னு ஆசையா இருக்கு டேடி. என்னைய ஏமாத்திட்டாதீங்க
என்று சுஜி அழுக ஆரம்பித்து விட்டாள். என்னடா பட்டு, அப்பா உன்கிட்ட போய் பொய் சொல்வேனா? நீ அப்பாவை நம்பலையா? நான் நிஜமாக தான்டா சொன்னேன். கண்டிப்பாக சீக்கிரமாகவே சுபா ஆண்டி நம்ம வீட்டுக்கு வந்துடுவாங்க. அப்புறம் உனக்கு இன்னொரு விஷயம் சொல்லவா? சுபாவை இனிமே நீ ஆண்டின்னு கூப்பிட வேண்டாம், அம்மானே கூப்பிடலாம். இனிமேல் சுபா உனக்கு அம்மா தான். உனக்கு இன்னொரு சர்ப்ரைஸும் இருக்குது. நாளைக்கு ரோஜா ஆண்டியோட அக்கா வீட்டுக்கு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம்ல, அங்கே சுபா அம்மாவும் வருவாங்க. நீ நாள் பூரா அவங்க கூடவே இருக்கலாம். அதுக்கப்புறம் எவ்வளோ சீக்கிரம் அவங்கள நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அப்பா உனக்கு அம்மாவா அவங்கள இங்கே கூட்டிகிட்டு வந்துடுவேன். இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? அப்பா உங்ககிட்ட பொய் சொல்லலடா பட்டு, உன்கிட்ட பொய் சொல்லவும் மாட்டேன். உனக்காகத்தான் அவங்கள இங்கே நான் கூட்டிகிட்டு வரவே சம்மதிச்சேன். நீ இப்படி பேசுறது அப்பாவுக்கு மனசுக்கு கஷ்டமா இருக்குடாம்மா என்று சஞ்சய் குழந்தையை தூக்கி அணைத்து கொண்டு சொன்னான்.
நிஜமாவா டேடி சொல்றீங்க? எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு டேடி
என்று அவள் அப்பாவை அணைத்து முத்தமிட்டாள்.
என்னடா பட்டு, ரொம்ப ஹாப்பி ஆயிட்டீங்க போல. சரிவா தூங்கலாமா என்று அவளை தூக்கி கொண்டு அறைக்கு சென்று தூங்க வைத்தான் சஞ்சய். சுபா மேல இவ்வளவு பைத்தியமா இருக்காளே, உன்னால தாண்டாமா என்னோட கொள்கையே மாத்தி நான் காதலிச்சு கைப்பிடிச்ச என் மனைவியை மறந்து அவ இடத்துல இன்னொரு பொண்ணை கொண்டு வரவே நான் சம்மதிச்சேன். அப்பா உன்னைய எப்பவும் சந்தோஷமா வச்சுப்பேன், கவலைப்படாம தூங்கு. இந்த மாதிரி நீ எப்பவுமே நிம்மதியா இருக்கணும், அது மட்டும்தான் அப்பாவுக்கு வேணும். சுபா அம்மாவும் பாவம் நம்மளை நம்பி நம்ம வீட்டுக்கு வராங்க, அவங்களையும் நான் நல்லா பார்த்துக்கணும், அந்த கடமையும் இப்போ எனக்கு இருக்கு என்று அவனும் கண்ணசந்தான். ஒரு வழியாக மறுநாள் காலை விடிந்தது. வளைகாப்பு தேதியும் வந்துவிட்டது. வளைகாப்புக்கு செல்வதற்காக அனைவரும் ரெடியாகி கொண்டிருந்தார்கள். தர்மராஜ் காலையில் எழுந்து தயாரானவுடன், என்னம்மா ரோஜா, எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டீங்களா, கிளம்பலாமா என்றார். எல்லாமே ரெடியா இருக்கு மாமா என்றாள் ரோஜா. இன்னைக்கு ஃபங்க்ஷன் ரொம்ப கிராண்டாக இருக்கணுமா, யாருமே இந்த மாதிரி பண்ணியிருக்க கூடாது. அந்த அளவுக்கு என் தங்கச்சி பொண்ணுக்கு இன்னைக்கு வளைகாப்பு நடத்தணும், தடப்புடலாக இருக்கணும், கரெக்டாக எல்லாம் வாங்கிட்டல என்றார் மறுபடியும் தர்மராஜ். என்ன மாமா, நான் வாங்காம இருப்பேனா? எல்லாமே நல்லபடியாக வாங்கிட்டேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும் என்றாள் ரோஜா. தெரியுமா, நீ எல்லாம் கரெக்டாக பண்ணிடுவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. எங்க அவனை காணோம், எழுந்திருச்சிட்டானா இல்லையா என்றார் தர்மராஜ். எழுந்து ரெடி ஆயிட்டார் மாமா, இதோ யார் கூடவோ ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்காரு, இப்போ கீழே வந்துடுவாரு என்று ரோஜா சொல்ல, சரி சரிம்மா, நான் முன்னாடி வெளியில போய் நிற்கிறேன், நீங்க எல்லாரும் ரெடி ஆயிட்டு வாங்க என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார் தர்மராஜ். ரோஜா ரெடியாகி மேலே மனோஜை அழைப்பதற்காக சென்றாள். என்னங்க, நான் எப்படி இருக்கேன் என்றாள் ரோஜா. உனக்கு என்னடி குறைச்சல், என் பொண்டாட்டி எப்பவும் பேரழகிதானே, எப்போதும் உள்ள அழகை விட இன்னைக்கு கொஞ்சம் கூடுதலா இருக்கு, உன்னைய பார்த்தா அத்தானுக்கு என்னென்னவோ தோணுது என்றான் மனோஜ். நம்ம இப்போ ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிட்டோம், நல்லா இருக்கா இல்லையான்னு கேட்டா அதுக்கு மட்டும் நல்லா இருக்கா இல்லையான்னு பதில் சொல்லுங்க, அதை விட்டுட்டு கண்டதை பேசாதீங்க காலையிலேயே என்றாள் ரோஜா. என்னடி நானா வந்து சொன்னேன், நீயா தான் கேட்ட, என் மனசுல உள்ளதை மறைக்காம சொல்றேன். நான் ஒரு வெள்ளை மனசுக்காரண்டி, அப்பாவே பையன், அதான் எதையும் மறைச்சு ஒளிச்சு எனக்கு பேச தெரில என்றான் மனோஜ். சரி சரி, மாமா கிளம்பி வெளியில போயிட்டாங்க, உங்களை கூப்பிட தான் வந்தேன், வாங்க போகலாம் என்று அழைத்து கொண்டு கீழே வந்தாள் ரோஜா. மருதுவும் சுபாவும் கிளம்பி ரோஜா வீட்டிற்கு வந்தார்கள். அக்கா, வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்களா? ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்கக்கா, நான் செய்றேன் என்றாள் சுபா. சுபா பாபா, எவ்வளோ அழகா இருக்க. என்னங்க சுபாவை பார்த்தீங்களா? இந்த சாரியில எவ்வளோ அழகா இருக்காங்க இவ. கண்டிப்பா சஞ்சய் அண்ணா மயங்கி விழுகிறது கன்ஃபார்ம். எல்லா வேலையும் முடிச்சிட்டேன் சுபா, கிளம்புறதோட இருக்கும், நீ வந்துட்டல்ல, இனி கிளம்பலாம் என்று அனைவரும் கிளம்பி மண்டபத்திற்கு சென்றனர்.
இந்த பக்கம் யமுனா தயாராகி அமர்ந்திருந்தாள். என்னடி யமுனா, கல்யாண பொண்ணு மாதிரி அம்சமா உட்கார்ந்திருக்க, இன்னொரு தடவை கல்யாணம் பண்ணலாம் போலவே என்றான் வீரா. என்னங்க அவ்வளவு அழகாவா இருக்கேன் என்று வெட்கப்பட்டாள் யமுனா. என்னங்க மனசுக்கு கொஞ்சம் வருத்தமாகவும் படபடப்பாகவும் இருக்குங்க என்றாள் அவள். ஏண்டி என்னாச்சு என்று வீரா கேட்க, ஒன்றுமில்லைங்க, இந்த வளைகாப்பு என்னோட பல நாள் கனவு, ஆனால் இன்னைக்கு தான் அது நிறைவேற போகுது. இருந்தாலும் கொஞ்சம் எளிமையாக நம்ம வீட்டோட பண்ணியிருக்கலாம் போல. எவ்வளவு வருஷம் கழிச்சு, அதுவும் இது என்னோட ரெண்டாவது கல்யாணம் வேற, அதான் ஒரு மாதிரி சங்கடமாக இருக்குங்க. இவ்வளவு பேரை கூட்டி வச்சு பண்ணுறோம். நான் உண்டாகணும்னு ஆசைப்பட்ட என் அம்மா இப்போ நம்ம கூட இல்லை, அதை நினச்சா மனசுக்கு வருத்தமாக இருக்குது என்று கண்ணீர் வடித்தாள் யமுனா. என்ன யமுனா இது, குழந்தை மாதிரி அழுகிற? இது நீ வேதனைப்படுவதற்கான நேரம் இல்லை, சந்தோஷமா இருக்கணும், அதுக்கான நேரம் தான் இது. உங்க அம்மாவே உனக்கு குழந்தையா வந்து பிறப்பாங்க, கவலைப்படாத. அவங்க இறந்ததுக்கு அப்புறம் தானே உனக்கு இந்த வாழ்க்கை கிடைச்சது. அப்போ அவங்களோட ஆசீர்வாதத்துல தானே உனக்கு இப்போ குழந்தையும் பிறக்க போகுது. எங்கிருந்தாலும் உங்க அம்மா உன்னைய பார்த்துட்டு தான் இருப்பாங்க. நம்ம குழந்தைக்கு அவங்களோட ஆசீர்வாதம் எப்பவும் இருக்கும். அதை நினைச்சு நீ கவலைப்படாத. அப்புறம் என்ன சொன்ன, ரெண்டாவது கல்யாணத்துல வளைகாப்பு கிராண்டா பண்றது உனக்கு கூச்சமா இருக்கா? அப்போ உன் மனசுல இப்பவும் அப்படி ஒரு எண்ணம் இருக்கத்தான் செய்யுது இல்ல? ஆனா எனக்கு நீ தான் என்னோட வாழ்க்கை, நீ தான் என்னோட முதல் தாரம். நீ வாழ்ந்ததெல்லாம் ஒரு வாழ்க்கையா? ஒரு நரகத்திலேருந்து தப்பிச்சு இப்போதான் நீ ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்க. அதை நினைச்சு சந்தோஷப்படுவியா, இல்ல முடிஞ்சு போனதை நினைச்சு இன்னைக்கு உட்காந்து வேதனைப்பட்டுக்கிட்டு இருப்பியா? இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை. நீ இப்படி பேசுறது எனக்கு மனசு வலிக்குது என்றான் வீரா. ஐயோ, உங்களை கஷ்டப்படுத்தணும்னு நான் பேசலைங்க. என் மனசுக்குள்ள இருந்ததை நான் வெளிப்படையா சொல்லிட்டேன், அவ்வளவுதான். என்னவோ தோணுச்சு, அதான் மன்னிச்சிடுங்க. நான் ஏதோ தெரியாம சொல்லிட்டேன். எனக்கு இது சந்தோஷம்தான், ஆனா காலம் கடந்துடுச்சுல, அதனால கொஞ்சம் சங்கோஜமா இருக்கு, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லைங்க என்று இவர்கள் பேசி கொண்டிருக்கும் போதே அந்த இடத்திற்கு கங்கா வந்தாள். என்னடி யமுனா, ரெடி ஆயிட்டியா? எல்லாம் ரெடியா இருக்கு, நீ ரெடினா நம்ம இப்பவே உடனே கிளம்பிடலாம். ரோஜா ஃபோன் பண்ணிட்டா, அவங்க எல்லாம் கிளம்பி மண்டபத்துக்கு வந்துட்டாங்களாம் என்றாள் கங்கா. நாங்க ரெடியா தான் இருக்கோம்க்கா, கிளம்பலாம் என்றாள் யமுனா. நீ கிளம்பிட்டா வா யமுனா, அம்மா வாழ்ந்த வீட்டுக்கு வந்து அம்மா கிட்ட போட்டோ முன்னாடி நின்று ஆசீர்வாதம் வாங்கிட்டு கிளம்பலாம் என்றாள் கங்கா. அதுக்கு எங்க அங்கே போகணும், அம்மாவோட போட்டோ தான் இங்கேயே இருக்கே, இங்கேயே ஆசீர்வாதம் வாங்கக்கூடாதா என்றாள் யமுனா. அம்மாவோட ஆத்மா அந்த வீட்டில் தான் இருக்கும், உன்னைய கண்டிப்பாக அவங்க ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, உனக்கு நல்லதே நடக்கும்டி வா என்று யமுனாவை அவள் வீட்டிற்கு அழைத்துச் சென்றாள். அம்மாவின் படத்திற்கு முன் நின்று வணங்கி கொண்டிருந்தாள் யமுனா. அம்மாவின் போட்டோவில் இருந்த பூ ஒன்று யமுனா மீது வந்து விழுந்தது. பத்தியா, நான் சொன்னேன்ல, அம்மாவோட ஆத்மா இங்கே தான் இருக்கு. அவங்க உன்னைய ஆசீர்வாதம் பண்ணிட்டாங்கடி. எல்லாம் நல்லபடியா நடக்கும். உன் பிரசவமும் நல்லபடியா நடக்கும், வளகாப்பும் நல்லபடியா முடிஞ்சு வீட்டுக்கு வருவோம். இப்போ கிளம்பலாமா என்று ஒரு வழியாக அவர்களும் கிளம்பி மண்டபத்திற்கு சென்றார்கள். மண்டபத்திற்கு அனைவரும் வர ஆரம்பித்து விட்டார்கள். ரோஜா தான் முன்னின்று அனைவரையும் வரவேற்றாள். யமுனா மண்டபத்திற்கு வந்தாள். அவளுக்கு ஆரத்தி எடுத்து மண்டபத்திற்குள் வரவேற்றாள் ரோஜா. அக்கா ரொம்ப அழகா இருக்க, உள்ள போயிரு வரேன் என்று சொல்லிவிட்டு வரவேற்பறையில் நின்று கொண்டிருந்தாள் ரோஜா. ராஜியும் சரவணனும் வந்தார்கள். பின்னாடியே சஞ்சய் தன் குழந்தையுடன் வளைகாப்பிற்கு வந்தான். எல்லாரும் வாங்க என்று அனைவரையும் வரவேற்று கொண்டிருந்தாள் ரோஜா. ரோஜா, இந்த சேலையில ரொம்ப அழகா இருக்குடி என்றாள் ராஜி. நிஜமாவா, நீ கூட தான் அழகா இருக்க, உள்ள போயிரு வரேன் என்று ராஜியை உள்ளே அனுப்பி வைத்தாள் ரோஜா. வாங்கண்ணா. ஹாய் சுஜிக்குட்டி, எப்படி இருக்கீங்க? உங்களை தான் ஆண்டி இவ்வளோ நேரம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். உள்ளே போ, சுபா ஆண்டி இருக்கா, அவ கூட போயிரு வரேன் என்றாள் ரோஜா. சுபா அங்கே ஓடி ஆடி வேலைகளை பார்த்து கொண்டிருந்தாள்.
சுபா ஆண்டி
என்று குழந்தை அவளிடம் ஓடியது.
ஐயோ சாரிம்மா, இனிமே உங்களை அம்மானு தான் கூப்பிடணும்னு அப்பா சொல்லிட்டாரு
என்று சுஜி சொல்ல அந்த வார்த்தையை கேட்டதும் தலைக்கால் புரியவில்லை சுபாவிற்கு. அப்படியா சொன்னார் உங்க அப்பா? வேற என்ன சொன்னார் உங்க அப்பா என்றாள் சுபா.
ஆமா அப்படிதான் சொன்னாங்க. இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களை எங்கள் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலான்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் உங்களை பார்க்கறதுக்காக ஸ்கூலில் லீவ் போட்டு இன்னைக்கு நான் இங்கே வந்தேன்.
சுஜி, நிஜமாவா? என்னைய பார்க்கறதுக்காகவா வந்த என்றாள் அவள்.
ஆமா ஆண்டி. ஐயோ சாரி அம்மா, உங்களை பார்க்கறதுக்காக தான் வந்தேன். தாத்தா எங்கே? அவரையும் நம்ம கூட கூட்டிட்டு போயிடலாமா
என்றாள் சுஜி. உனக்கு தாத்தாவை கூட பிடிக்குமா என்றாள் சுபா.
பிடிக்குமே, எனக்கு தாத்தானா ரொம்ப பிடிக்கும். எனக்கு தான் தாத்தாவே இல்லையே
என்றாள் அவள். இரு, தாத்தாவை கூப்பிடுறேன். அப்பா, யார் வந்திருக்காங்க பாரு, சுஜி உன்னைய பார்க்கணும்னு சொன்னான் என்று மருதுவிடம் அழைத்து சென்றாள் சுபா. அடடா செல்லக்குட்டி, வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா என்றார் மருது.
நல்லா இருக்கேன் தாத்தா. சுபாமா எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் தனியாக இருக்க வேண்டாம், நீங்களும் எங்கள் கூடவே வந்துருங்க. அம்மா இல்லாமல் நான் தனியாக இருக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதே மாதிரி தானே உங்களை பிரிஞ்சு வந்தால் சுபா அம்மாவும் கஷ்டப்படுவாங்க. அதனால நீங்களும் எங்கள் கூட வந்துருங்க தாத்தா
என்றாள் சுஜி.
சரி தங்க, தாத்தா வரேன். நீ இப்ப யார் கூட வந்த? அப்பா வரலையா என்றார் மருது.
வந்திருக்காரு. மனோஜ் அங்கிள் கூட வெளியில பேசிட்டு இருந்தாரு. நான் தான் ஆண்டியை பார்க்கறதுக்காக உள்ள ஓடி வந்துட்டேன்
என்றாள் சுஜி. அப்படியா, சரி அம்மா கூடவே இருங்க, நான் போய் அப்பாவை பார்த்துட்டு வரேன் என்று மருது வெளியில் சென்றார். வெளியில் மனோஜ் மற்றும் சரவணன் கூட பேசி கொண்டிருந்தான் சஞ்சய். என்னடா மச்சான், கல்யாணத்துக்கெல்லாம் ஓகே சொல்லி ரூட்டெல்லாம் கிளியர் ஆயிடுச்சு போல. எல்லாம் மனோஜ் சொல்லி தான் தெரியும், நீ ஒரு வார்த்தை கூட உன் வாயால் என்கிட்ட சொல்லவே இல்லையே என்று அவனை கிண்டல் செய்து கொண்டிருந்தான் சரவணன். மச்சான், எல்லாம் குழந்தைக்காக தான்டா என்றான் சஞ்சய். குழந்தைக்காகவோ எதுக்காகவோ உனக்கு ஒரு நல்லது நடக்குதுல்ல, இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணக்கூடாதா என்றான் சரவணன். சரிடா, அதான் அவன் சொல்லிட்டான்ல, அப்புறம் என்ன என்றான் சஞ்சய். ஆமா ஆமா சொன்னான், கல்யாணமே பிடிக்கலன்னு சொல்லிட்டு நீயும் சுபாவும் ஒரு மணி நேரம் ஜவுளி கடையில பேசிட்டு இருந்தீங்கன்னு சொன்னான் என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே அந்த இடத்திற்கு மருது வந்தார். தம்பி வாங்கப்பா, நல்லா இருக்கீங்களா என்று சஞ்சயை பார்த்து கேட்டார் மருது. ஐயா நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க என்றான் சஞ்சய். நான் நல்லா இருக்கேன், இப்போதான் பாப்பா உள்ள வந்து சொன்னா நீங்க வெளியில நின்று பேசிட்டு இருக்கீங்கன்னு, அதான் உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன் என்றார் மருது. டேய், இன்னும் என்ன ஐயா அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்க, உரிமையா மாமான்னு கூப்பிடு என்றான் சரவணன். டேய் சும்மா இருங்கடா என்றான் சஞ்சய். இருக்கட்டும் தம்பி, மாப்பிள்ளைக்கு எப்படி தோணுதோ அப்படியே கூப்பிட்டுக்கட்டும். தர்மா ஐயா இன்னைக்கு நல்ல நாள் தான், இந்த விழா முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே இருந்து பேசி ஒரு முடிவெடுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. விழா முடிஞ்ச உடனே கிளம்பிடாதீங்க தம்பி என்றார் மருது. அப்படியா சொன்னாங்க? என்கிட்ட எதுவுமே சொல்லலையே. சரிங்க மாமா, நான் இருந்து பேசிட்டே கிளம்புறேன் என்றான் சஞ்சய். டேய் பாருடா, மாமான்னு உடனே சொல்லிட்டான், அப்போ மனசுக்குள்ள ஆசையெல்லாம் இருந்திருக்கு உனக்கு இல்லை என்றான் மனோஜ். ப்ளீஸ்டா கொஞ்சம் அமைதியா இருங்க என்றான் சஞ்சய். சரி தம்பி, நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் உள்ள போய் பார்க்கறேன் என்று சொல்லிவிட்டு மருது உள்ளே சென்று விட்டார். உள்ளே சுஜியுடன் இருந்த சுபாவிற்கு சஞ்சயை பார்க்க வேண்டும் என்ற ஆவல் கூடிக்கொண்டே இருந்தது. ஆனால் சஞ்சயோ நண்பர்களுடன் பேசிக்கொண்டு வெளியே நின்று கொண்டிருந்தான். ஜூஸ் கொடுப்பது போல் சுபா வெளியில் வந்தாள். அவள் கண்ட கனவு பலிக்க வேண்டும் என்ற ஆசை அவளுக்கும் இருந்தது. சுபா ஜூஸை எடுத்துக்கோங்க என்று சஞ்சயிடம் நீட்டினாள். பேசிக்கொண்டே ஜூஸை எடுத்தவன் thanks என்று சுபாவை திரும்பி பார்த்தான். சுபாவை பார்த்த சஞ்சயின் மனநிலை என்னவா இருக்கும்? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் எனக்கு கொடுங்கள். நன்றி.